ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தரமான இன்ஃபர்மேஷன் பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. அதாவது இந்த நூற்றி அஞ்சு நாளில் நிறைய சம்பவங்கள் நம்ம பார்த்தோம். கோவங்கள், அழுகைகள், சோகம், அதுக்கப்புறம் வன்மம், துரோகம், எவ்வளோ விஷயங்கள். ஆனால் அதிகப்படியாக பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய துரோகம் தான் வந்துட்டு நம்மளுக்கெல்லாம் மனசுக்குள்ளே அவ்வளோ கோவத்தை வந்து வரவழைச்சது. அந்த முப்பத்தி ஆறாவது நாள் சம்திங் ஒரு டேஸ் அங்கே ஆரம்பித்த நம்மளோட பயணம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் வந்து நிறைவாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இன்றைக்கி Pradeep சார்பாக அர்ச்சனா வின் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு பயங்கரமான ஒரு நியூஸ். பட் இன்னும் அஃபிஷியலாக கன்ஃபர்மேஷன் நியூஸ் வரல. பட் தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் அதுதான் உண்மை. ஏன்னா விகடன் தரப்புலேருந்து வந்துட்டு அந்த நியூஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சமீப காலமாக அவங்க கொடுக்குற நியூஸ் எல்லாமே பயங்கர அக்கு அக்யூரேட்டாக இருக்குது, முன்னாடியே அறிவிச்சிடுறாங்க. சரிங்களா? இதில் இன்னும் ஒரு ட்விஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே வந்துட்டு இந்த மாயா கேங், அதாவது புள்ளி கேங்கில் இருக்கிற பர்சன்ஸ்லாம் வந்துட்டு அடக்கி தான் வாசிப்பாங்க, ஏன்னா ரீஎன்ட்ரி கொடுக்கும்போது. பட் இந்த வாட்டி தான் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிட்டாங்கன்னா, மாயா நீங்கள் தான் வின் பண்ண போகிறீங்க, மக்கள் சக்தி அவ்வளோ இருக்குது, பீப்புள் சப்போர்ட் அவ்வளோ இருக்குது, அதுவும் பார்த்தீங்கன்னா மக்கள் உங்களை கொண்டாடுறாங்க, எங்களை நாங்கள் வெளியே போனோம் எங்களையும் ஃபீனிக்ஸ் Poornima ன்னு சொல்கிறாங்க, அதுக்கப்புறம் நம்ம Nixon என்னையெல்லாம் வந்து தூக்கி கொண்டாடிட்டாங்க, அப்படி இப்படிலாம் நிறைய விஷயங்கள் சொன்னோடனே இவங்களுக்கு ஒரு விஷயம் புரிய ஆரம்பிச்சிருச்சு. கடைசியாக கூட நம்ம Poornima வந்து ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணாங்க. என்னென்னா, இல்லைங்க நீங்கள் தாங்க வரப்போகிறீங்க, எனக்கு நல்லா தெரியும், ஒரு மேஜிக் இருக்குது, அது எனக்கு உள்ளுக்குள்ளே இருக்குது, அந்த மேஜிக் உங்களை காப்பாற்றும். ஸோ அவங்க மென்ஷன் பண்ணது கமல்ஹாசன் அவர்கள். ஏன்னா இவங்க வெளியே போய் பார்க்கும்போது கமல்ஹாசன் அவர்கள் மாயா கையை பிடிச்சி இவ்வளோ தூரம் கூட்டு வந்திருக்கும் போது கண்டிப்பாக அவர் தான் வந்துட்டு அவர் வந்துட்டு மாயாவை கைவிட மாட்டார், கண்டிப்பாக சீசன் செவனோட அந்த டைட்டிலை வந்துட்டு மாயா கையில் கொடுத்துட்டு போயிடுவார் அப்படின்னு மாதிரிலாம் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் சக்தி தான் வின் பண்ணியிருக்கு. பாவம் என்ன பண்ணுறது, மாயா வந்து ரொம்ப நம்பிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்க சொல்ல சொல்ல எனக்கு புரிஞ்சிருச்சுங்க, நான் கண்டிப்பாக வந்துட்டு விட மாட்டேன், நான் வந்துட்டு இவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்கேங்க, எவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்கேங்கன்னு சொல்கிறாங்க. அவங்க போட்ட எஃபர்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒருத்தரோட வாழ்க்கையே சீரழிச்சிருக்கு. ஏன்னா எனக்கு கஷ்டம், இந்த ஒரு கேம் ஷோ வச்சு நான் கண்டிப்பாக வின் பண்ணி என்னோடய லைஃப்பை வந்து மாற்றணும், எனக்காக வந்துட்டு யாரும் கிடையாது, எனக்கு சித்தி மட்டும் தான் இருக்காங்க, அந்த சித்திக்கு இவ்வளோ தூரம் எனக்காக பண்ண அவங்களுக்கு வந்துட்டு நான் ஒரு அமௌண்ட்டு கொடுத்துட்டு செட்டில் பண்ணிட்டு நானும் கொஞ்சம் செட்டில் ஆகணும் அப்படின்னு நிறைய கனவுகளோடு உள்ளே வந்த அந்த Pradeep ஐ வந்துட்டு கேவலமான ஒரு காரணத்தை சொல்லி அவர் ரெட் கார்டு கொடுத்து, ஈவன் அந்த வாரம் அவர் நாமினேஷன்ஸில் இல்லை, இருந்தாலும் இதுதான்டா சான்ஸ்ன்னு சொல்லி எதுக்கோ வந்து தூக்க போய் எதையோ வந்து ஜோடிச்சு cool suresh சொன்ன காரணம் வேறு, இவங்க எடுத்து வச்ச காரணம் வேறு, எல்லாத்தையும் திசை மாற்றி அதுக்கு கமல்ஹாசன் அவர்களும் சப்போர்ட் பண்ணி கடைசியில் வெளியே போனாங்க. பட் இந்த வாட்டி செம மாதம் அவங்களுக்கு ஒரு பயங்கரமான ஒரு ஆப்பு தான். ஏன்னா மாயாவும் Pradeep ஐ நம்ப வச்சு தான் கழுத்தறுத்தாங்க, Raveena வும் அதை தான் பண்ணாங்க. இன்னைக்கு வெளியே போயிட்டு வந்த புள்ளிகங் ஆட்கள் எல்லாருமே வந்துட்டு இப்படி தான் உங்களுக்கு இருக்குது, நீங்கள் பயங்கரம் வின் பண்ண போகிறீங்க, கன்ஃபியூஷனில் இருக்காங்க, உங்களுக்கு அதிகப்படியான விஷயங்கள் இருக்குது அப்படி இப்படி சொல்லி கடைசியில் மாயாவுக்கு சரியான ஆப்பு. இதுதான் கர்மா is boomerang. கர்மா எப்போ வந்து பூமராங்க மாறும்னு சொல்லவே முடியாது. அதனால தான் வாழ்க்கைன்றது ஒரு வட்டம், எப்பயுமே தோக்கிறவன் தோத்துட்டே இருக்க மாட்டான், ஒரு நாள் கண்டிப்பாக ஜெயிப்பான். அந்த விஷயங்கள் இன்னைக்கு செம மாசம் நடந்திருக்கு. ஸோ யாரெல்லாம் செம ஹாப்பியாக இருக்கீங்க அப்படின்னு தான் மறக்காம கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். என்னை பொறுத்தவரைக்கும் இது வந்துட்டு Pradeep கிடைத்த ஒரு மகத்தான வெற்றி அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.